ஹே யூடியூபர்ஸுகளே, டிசம்பர் அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சான இன்னைக்கு ஜும்மா நாள். காலையில் எழும்பி கல்லூரிக்கு செல்வதற்கு முன்பாக அக்கா கடையில் ஒரு டீ சாப்பிடலாம் என தண்ணீர் பந்தலில் இருக்கக்கூடிய அக்கா கடை. அக்கா கடையா, அது எங்கே இருக்குதுன்னு சொல்லி கேட்குறீங்களா? தண்ணீர் பந்தல், அதாவது பெரம்பலூர் டிஸ்ட்ரிக்டில் பெரம்பலூர்லேருந்து சென்னை போகிற பைபாஸில் Hans Rover college, Rover college இருக்கும். அங்கேருந்து டெக்னிக்கல் கேம்பஸுக்கு போகிற வழியில் மஞ்சு டீ ஸ்டால் என ஒரு டீ ஸ்டால் இருக்கும். அதுதான் அனைவராலும் அன்பாக அழைக்கப்படக்கூடிய அக்கா கடையாகும். பெரம்பலூரில் இருந்து சென்னைக்கு போகும் பஸ்ஸை ஏறி வேப்பூர் என்ற ஊரில் இறங்கிவிட்டு வேப்பூரில் இருந்து கடலூருக்கு போகிற பஸ்ஸு வருங்க. கடலூருக்கு போகிற பஸ்ஸை ஏறி விருதாச்சலத்தில் இறங்கி விருதாச்சலத்தில் இன்றைக்கி நமக்கு வேலைப்பணியின் காரணமாக வேறு ஒரு வெளி கல்லூரிக்கு வர வேண்டிய ஆளுக்கு நம் தல் அந்த சூழ்நிலைக்கு தள்ளப்பட்டு விட்டோம். ஆகையால் அந்த கல்லூரியில் கொடுத்த சாப்பாடான மல்லிகைப்பூ மாதிரி இட்லியும் சூப்பராக இருந்துச்சு. பேக்கிங்கும் நல்லா இருந்துச்சு. எனக்கு வந்து சாம்பார் போட்டு சாப்பிட பிடிக்காது, அதனால் சட்னியை போட்டு சாப்பிட்டு முடித்து விட்டு இது என்ன பணி அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, லேபுக்கு எக்ஸ்டர்னல் டியூட்டியாக, எக்ஸ்டர்னல் எக்ஸாமினர் டியூட்டியாக வந்திருக்கிறோம். கெமிக்கல் இன்ஜினியரிங் இருக்கிறவங்க மைனர் கோர்சஸ் எல்லாத்துக்குமே எக்ஸ்டர்னலாக போகலாம். அது இல்லாமல் நான் முதல்வன் கோர்ஸ் வந்து சிமிலராக இருந்துச்சுன்னா போகலாங்க. இங்கே வந்து இது என்ன காலேஜ்னு பார்த்தீங்கன்னா institute of ceramic technology. Virudhachalam bus ஸ்டாண்ட்லேருந்து ஒன் பாயிண்ட் ஃபோர் கிலோமீட்டரில் இருக்கும். பக்கத்தில் தான் இருக்கும், வாக்கிங் டிஸ்டன்ஸ்லேயே தான் இருக்கும். இங்கே வந்து என்னுடைய வேலை பணியை கையெழுத்திட்டு எனது வேலை பணியை ஆரம்பித்து விட்டு நடுவில் ஜும்மா தொழுகை தொழுவதற்காக பக்கத்தில் ஒரு ஸ்கூல் இருந்துச்சு. போய் ஸ்கூலில் போய் தொழுதுட்டு வாங்க பாய் அப்படின்னாங்க. என்னடா உள்ள பார்த்தா கராட்டே இதெல்லாம் இருக்குது, ஸ்கூலுக்குள்ளே எப்படி தொழுவலான்னு பார்த்தீங்கன்னா ஸ்கூலுக்குள்ளே ஒரு பள்ளிவாசல் இருக்குதே, இது முஸ்லீம் ஸ்கூலு. ஸோ தொழுது முடித்து விட்டு மதிய சாப்பாடாக மீல்ஸையும் சாப்பிட்டு முடித்து விட்டு அடுத்த நாள் சனிக்கிழமை கல்லூரி இருந்ததாகையால் நான் அன்று நான் வந்து விடுமுறை எடுத்துக்கொண்டு ஊரை நோக்கி கிளம்பி விட்டேன். விருதாச்சலத்தில் இருந்து சிதம்பரம், சிதம்பரம் டு மயிலாடுதுறை பஸ்ஸில் போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு போனேன். கவர்மெண்ட் பஸ்ஸில் வந்து நான் மேக்ஸிமம் நைன்ட்டி பர்சன்ட் நான் கவர்மெண்ட் பஸ்ஸில் தான் போவேன். அப்படி இல்லை வேறு வழி இல்லை போகணும் அப்படின்னு ப்ரைவேட் பஸ்ஸில் போயிட்டேன்னா என்னால் அந்த ப்ரைவேட் பஸ்ஸில் உட்கார முடியாது. ஏன்னா எனக்கு ஹைட் அதிகம் அப்படிங்கிறனால கால் உள்ளே வைக்க முடியாது. அது இல்லாமல் இந்த பஸ்ஸு போட்டு குலுக்கு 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 குலுக்குன்னு போட்டு குலுக்கி வாந்தியே வர்ற மாதிரி ஆயிடுச்சுங்க. அந்த அளவுக்கு சஸ்பென்ஷன் ஃபெயிலியராக இருந்தது. அதுக்கப்புறம் ஒரு ஃபிலாசபி ரொம்ப நாளாக நான் யோசிச்சுக்கின்னு இருந்தேன். மிட் நைட் தாட்ஸ் எனக்கு அப்பப்போ வரும். நம்ம மனுஷனுடைய வாழ்க்கை வந்து பார்த்திங்கன்னா முப்பத்தஞ்சு, நாற்பது, நாற்பத்தஞ்சு, ஐம்பது, ஐம்பத்தஞ்சு, அறுபது, எழுபது வயசு வரைக்கும் வாழ்கிறோன்னு வச்சுக்குவோம். அந்த எழுபது வயசில் இருபத்தஞ்சி வயசு வரைக்கும் நம்ம படிக்கிறதுக்கே செலவு பண்ணிடுறோம். இருபத்தி ரெண்டு, இருபத்தி மூணு வயசு வரைக்கும் நிறைய பேர் பிஜி கோர்ஸ்லாம் பண்ணுறாங்க. அதுக்கப்புறம் மீதி இருக்கக்கூடிய இருபது முப்பது வருஷத்துக்கு நம்ம ஏதோ ஒரு கம்பெனிக்கோ ஏதோ ஒரு நிறுவனத்துக்கோ வேலை செஞ்சு உழைச்சி கொட்டியே நம்ம ஆயுட்காலம் முடிஞ்சிடும். கடைசி காலத்தில் நம்ம திரும்பி பார்த்தா நம்ம வாழ்க்கை ஒன்றுமே இருக்காது. அதுக்கு பதிலாக நாற்பத்தி ஐந்து வயது வரை நன்றாக உழைத்து சேமித்து வைத்து நம்ம சொந்த காலில் ஒரு பிஸ்னஸோ ஏதோ ஒரு ஆண்டர்ப்ரனரோ ஆனால் தான் நம்ம மனுஷ வாழ்க்கைக்கே ஒரு அர்த்தங்கிற மாதிரி ஒரு ஐடியா வந்துச்சுங்க. நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க.